அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பு வணக்கம். இன்றைய அறம் நம்ம எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, வள்ளுவர் மனிதர்களை எவ்வாறு வகைப்படுத்துகிறார் அப்படிங்கிறத பொறுத்து பேசுகிறோம். ஸோ இந்த வள்ளுவர் மனிதனை வகுக்கும் பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நம் அறம் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏனெனில் அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமியங்களும் சிந்தனைகளையும் செயல்களையும் உங்களுக்கு அறம் சேனல் பதிவாக்கம் செய்து உங்களுக்கு அனுப்புகிறோம். அதாவது 1330 குறட்பாக்களில் சில சொற்களை, சில வார்த்தைகளை மட்டும் வள்ளுவர் திரும்ப திரும்ப பயன்படுத்துவார். அப்படி நிறைய சொற்கள் உள்ளது. அதில் படும் என்ற சொல் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். உதாரணம், இப்போ மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அது ஒரே இரண்டாவது சேர அப்படியே ரெண்டு இடத்துல பயன்படுத்துகிறார். எப்பொருள் யார் யார்வார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, எப்பொருள் எத்தகைய தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த மாதிரி அறிவு என்ற சொல்லை மட்டும் திரும்ப திரும்ப பல இடங்களில் பயன்படுத்தியிருப்பார். அதுபோல படும் என்ற சொல்லை வள்ளுவர் எத்தனை இடங்களில் பயன்படுத்தி இருக்கிறார் என்று நான் தேடிய போது 42 குறட்பாக்களில் படும் படும் என்று முடித்திருக்கிறார். அந்த 42 குறட்பாக்களில் நான்கே நான்கு குறட்பாக்கள் மட்டும் வைக்கப்படும் என்று முடித்திருக்கிறார். இதை ஏன் வைக்கப்படும் என்று முடித்திருக்கிறார் என்று இன்னும் கொஞ்சம் ஆழமாக தேடிய பொழுது, மற்ற குறட்பாக்களும் எவ்வாறு முடித்திருக்கிறார் என்று தேடிய போதும் எனக்கு சில விடயங்கள் கிடைத்தது. அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். படும் படும் என்று முடிவதற்கு முன்னால் எத்தனை சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார் பாருங்கள். காணப்படும், ஓம்பப்படும், ஒழுகப்படும், நினைக்கப்படும், எல்லப்படும், அஞ்சப்படும், முயலப்படும், செய்யப்படும், ஈயப்படும், சோர்வுபடும், சுற்றப்படும். இப்படி படும் படும் என்ற ஒரே ஒரு சொல்லை திரும்ப திரும்ப 42 குறட்பாக்களில் முடித்திருக்கிறார். 4 குறட்பாக்களில் மனிதர்களை எவ்வாறு வள்ளுவர் வகைப்படுத்துகிறார் என்பதற்கு முன்னால் இன்னொரு குறட்பாவில் 514வது குறட்பாவில் எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர் என்று இந்த 4 குறட்பாக்களுக்கும் வலு சேர்க்கக்கூடிய வகையிலே வைத்திருக்கிறார். என்னதான் மனிதனை பிரித்து பார்த்தாலும் அவனை எப்படா வகைப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவன் செயலால் தாண்டா வகைப்படுத்த முடியும். அவன் செய்யும் செயல்களே இந்த அவனுடைய, அதாவது தக்கார் தகவலர் என்பது அவரவர் தம் எச்சத்தால் காணப்படும் அப்படின்னு சொல்றது மாதிரி இதே குறள்பாய் எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறாகும் மாந்தர் பலர், அவன் செய்யும் செயல்களை பொறுத்தான் ஒரு மனிதனை வகைப்படுத்த முடியும் என்று 514வது குறளில் சொல்லியிருக்கிறார். அப்படி வள்ளுவர் எவ்வாறு மனிதனை வகைப்படுத்துகிறார் என்றால், வள்ளுவர் பல குறட்பாக்களில் மென்மையாகவும் மேன்மையாகவும் பேசும் வள்ளுவர் சில குறட்பாக்களில் வன்மையாக ஓங்கி நம் கன்னத்திலே அறையவும் செய்கிறார். அந்த குறட்பாக்கள் தான் இந்த 4 குறட்பாக்களாக எனக்கு தோன்றுகிறது. இதில் வகைப்படுத்திய வள்ளுவர் நம்மை நோக்கி கேள்விகளாக வைக்கப்படுகிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இது 50வது குறள். இந்த உலகத்தில் நாம் வாழும்போதே நல்ல செயல்களை செய்தால் அவன் காலத்திற்கு பிறகு அவன் தெய்வமாக மதிக்கப்படுவான். இதற்கு வள்ளுவர் ஆசானே ஒரு உதாரணம். இது 50வது குறளாய் வைக்கப்பட்டுள்ளது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி கொடுக்கும் போது வள்ளலாகலாம் என்ற குறட்பாவை இந்த குறள் நினைவுபடுத்துகிறது. அடுத்த குறள், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்கிறார். முதல் குறள் நீ மனிதனா வாழ்கிறாயா அப்படி என்று கேள்வி கேட்கிறது. இரண்டாவது குறளில் உன்னிடம் மனித பண்பு இல்லை என்றால் நீ பிணத்திற்கு ஒப்பானவன் என்று சொல்கிறார். ராமலிங்க அடிகள் வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அகிரணை உயிரினுக்கும் தனக்கும் ஏற்பட்ட உணர்வை வெளிப்படுத்தியிருப்பார். அதுபோன்றுதான் ஒத்தது அறிவான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் தன்னோடு இணைந்திருக்கக்கூடிய உயிரின் ஒரு மதிப்பாக நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால்தான் நம்மிடம் மனித பண்பு இருக்கிறது. இல்லை என்றால் நாம் செத்த பிணத்திற்கு ஒப்பானவன் என்று வள்ளுவர் வகைப்படுத்துகிறார். அடுத்த குறள், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் ஆளும் மன்னர்கள், அதாவது அரசாட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள், அனைத்து மக்களும் சமமாக பாவித்து அனைவருக்கும் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் வகையில் கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கொடுத்தார்கள் என்றால் அவர்கள் இறைவனுக்கு ஒப்பானவனாக கருதப்படுவான் என்கிறார் வள்ளுவர். இதை 388வது குறளில் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று வலு சேர்க்கிறார். அதற்கு அடுத்த குறள், உலகத்தார் உண்டென்ப தில்லென்பான் வையத் அழகையா வைக்கப்படும். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் ஒரு பொருளை, ஒரு சிந்தனையை இருக்கிறது என்று சொல்பவர்கள் மத்தியில் இல்லை, அப்படி ஒன்று இல்லை என்று மறுத்து பேசுவனை இந்த உலகத்தில் அலையும் பேயாக வகைப்படுத்துகிறார் வள்ளுவர். இது 850வது குறளாக வைத்திருக்கிறார். இந்த 4 குறட்பாக்களையும் நாம் வாசிக்கும் போது நாம் வினை வகையால் எவ்வாறு வேறுபடுகிறோம் என்பதை முதல் குறளில் நாம் மனிதனா என்ற கேள்வி கேட்கிறார். 214வது குறளில் நாம் மனித பண்புகள் இல்லை என்றால் நீ பிணம் என்கிறார். 388வது குறளில் நீ இறைவனாக வாழ முயற்சி செய் என்கிறார்.
850வது குறளில் நீ உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதர் என்பதற்கு வலு சேர்க்கும் வகையில் மனிதர்கள் உண்டு என்று சொல்வற்றை நீ இல்லை என்று சொன்னால் நீ பேயாக கருதப்படுவாய் என்று நீ பேய் என்கிறார். நாம் மனிதனா, பிணமா, இறைவனா, பேயா? நம்மை நாமே தற்சோதனை செய்து கொள்வோம். வள்ளுவர் வழியில் வாழ முயற்சிப்போம். வாழ்வியலை நாம் அறம் சார்ந்த வழியில் ஈடுபடுத்துவோம். நன்றி.